வணக்கம், நான் திருநாயகம் பேசுறேன். இவர் சீமான் வந்து பேசின வீடியோவை பார்த்துருப்பீங்க.
ஒன்று வளவாகிடினும் ஆரியம் போல் உலக வழக்குழிந்து அழிந்து சிதையா என்று இருக்கு பாரு. இந்த பகுதியை தூக்கிய ஆள் யார்? ஆள் யார்? யாரு? இந்த திருவாரூர் திருடர். இந்த திருவாரூர் திருடர்.
அவர் என்ன குற்றச்சாட்டு சொல்ல வர்றாருன்னா, திராவிடர்கள் திருநாடு இருக்கு, ஆனா இந்த வரி ஆரியம் போல் உலக வழக்கழிந்தொழிந்து இல்லையே, அப்போ இது என்ன, இந்த இதை நீக்கின திருவாரூர் திருடர் யார், இதை நீக்கினவர் யாருன்னு கேட்டு திருவாரூர் திருடுறான் கருணாநிதியை பார்த்து இவர் சொல்றாரு. முதல்ல இந்த பாட்டை செலக்ட் பண்ணது கருணாநிதி கிடையாது, இந்த பாட்டை செலக்ட் பண்ணது அண்ணாதுரை செலக்ட் பண்றாரு. அதுக்கப்புறம் அண்ணாதுரை இறந்துறாரு. அதுக்கப்புறம் கலைஞர் வந்து அந்த பாட்டை வந்து எடுக்கிறார். அதுலேயே அதுலேயே தப்பு இருக்கு. அதுலேயே வந்து கலைஞர் திராவிட கொள்கைகளுக்கு முரணான வரி இருக்கு. என்ன வரி இருக்கு? திகழ் பரத கண்டம் இதுன்னு சொல்லக்கூடாது. அப்படின்னாலே அது ஆரியத்தை சப்போர்ட் தான். பரதம் அப்படிங்க பரத கண்டம் அப்படிங்கிறதே ஆரியன் கான்செப்ட் தான். அதை ஆதரிக்கிறது மாதிரி தான் அது ஆயிரும். அதுவே ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய குற்றம். அதை தேர்ந்தெடுத்தது என் பார்வைக்கு அது குற்றம். அப்படி சொன்னது அந்த பாட்டுல உள்ள குற்றம். அந்த பாட்டு ஒரு குழப்பமா தான் இருக்கு. ஒரு நல்ல திராவிடனாவும் இல்லை, நல்ல தமிழனாவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. முதல்ல பரத கண்டம் சொல்ற, முதல்ல கண்டம் கிடையாது. பரதம்ங்கிறது கண்டம் கிடையாது. இந்தியாங்கிறது கண்டம் கிடையாது, அது ஒரு தீபகற்பம். அதை அதுல மாதிரி அது பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களுக்கு தமிழ் தேர்வு பரத கண்டம் பரத கண்டம் படிச்சா அப்ப அந்த பிள்ளைங்களுக்கு அதுவே நம்ம தப்பா தான் யோசிச்சு போதிக்கிறோம். பரத கண்டம் இல்லை, பரதம் வந்து தீபகற்பம் தான். அது இந்திய தீபகற்பம். அது ஒன்று. ரெண்டாவது வந்து திராவிடர்கள் திருநாடு இருக்கு அப்படிங்கிறார். நீ தான் சொல்ற, என்ன ஏன் திராவிடன், நீங்க இவர் தான் சொல்றாரு, என்ன ஏன் திராவிடன் சொல்ற, நான் தமிழன் சொல்றாரு. ஆனா இது வர்ற மனோன்மணியம் சுந்தரனார் என்ன சொல்றாரு? தெக்கணமும், தெக்கணம்னா தெற்கு பகுதி, தெற்கு பகுதியில இருக்கிற மற்ற நான்கு மாநிலங்களை விட இந்த தமிழ்நாடு தான் சிறந்த நாடுன்னு சொல்ல வர்றார். தெக்கணமும் தெற்கு பகுதிகளும் அதிர்ச்சிறந்த திராவிட நாடு திருநாடு. இவர் எதை சொல்ல வர்றாரு? தமிழ்நாட்டை சொல்றாரு. தமிழ்நாட்டை பெரிய திரு திராவிட நாடுன்னு சொல்ல வர்றாரு. அப்ப இவர் அதை கண்டிக்கணும் முதல்ல. அதுவும் தப்பு. இவர் பார்வை என்ன ஏன் திராவிட நாடு, என்ன ஏன் திராவிடம் சொல்றேன்னா அவர் சொல்லியிருக்கிறார். அப்ப இவர் அதை ஆதரிக்கிறாரா? அப்ப அவருக்கு அந்த அந்த வரி ஓகேவா? இந்த வரி தான் ஓகே இல்லையா? ஆரியம் போல் உலக வாழ்க்கையில் அதை எடுத்ததுதான் இவருக்கு தப்பா? அப்ப திராவிட நாடு தமிழ்நாட்டை பார்த்து திராவிட நாடுன்னு சொல்லியிருக்க, அது இவருக்கு ஓகேவா? சரி, அடுத்தாப்புல வரும் ஆரியம் போல் உலக வழக்கு அழிந்தொழிந்து. அதுல உலக வழக்கு அழிந்தொழிந்துன்னு வருது. இவர் என்ன மனப்பாடம் பண்ணாரோ தெரியல, அது வரவே மாட்டேங்குது. ஒளிந்து அழிந்துன்னு சொல்றாரு. அழிந்தொழிந்துன்னு அவர் எழுதியிருக்கிறாரு. இவர் ஒளிந்து அழிந்துன்னு இவர் சொல்றாரு. அதுவும் மனப்பாட தப்பு, அதுவும் தப்பு. ரைட்டு, அடுத்தாப்புல வரும் ஆரியம் போல் உலக வழக்கு அழிந்தொழிந்துன்னு இவர் தமிழை புகழும் போது இந்த மாதிரி ஆரியம்னா போல என்னது? ஆரியம்னா சமஸ்கிருதம். சமஸ்கிருதம் போல உலக வழக்கு பேச்சு வழக்கு இல்லாம போ போகாம நீ வந்து தமிழே நீ இன்னும் பேச்சு வழக்குல இருக்கிறியே, சிறப்பா இயங்கி கொண்டிருக்கிறியேன்னு சொல்ல வர.
முதல்ல இது ஒரு நம்ம ஒரு ஒருத்தரை வாழ்த்தும் போது இன்னொருத்தரை கம்பேர் பண்ணி இன்னொருத்தர் இப்படி இதாகி கெட்டு போயிட்டாரு, அதை மாதிரி கெட்டு போகாம இருக்கிறேன்னு சொல்றது சரியா? இப்போ ரஜினிகாந்த் ஒரு பிறந்த நாள் வருது, அவரு எழுபத்தி அஞ்சு பிறந்து எழுபத்தி ஆறாம் நாள் பிறந்த நாள் வருது. அந்த பிறந்த நாளுக்கு வாழ்த்துறோம். எப்படி வாழ்த்துவோம்? எங்க பாஷா நீ, எங்க மன்னன் நீ, எங்க ராஜாதி ராஜா நீ, மூன்று முடிச்சு படத்துல அறிமுகமாகி தமிழ் மக்கள் மேல ஒரு முந்நூறு முடிச்சு நீங்க போட்டீங்க, மூவாயிரம் முடிச்சு நீங்க போட்டீங்க, அப்படி இப்படின்னு சொல்லணும். அதுல போய் வந்து நீங்க நடிகர் முரளி மாதிரி நாற்பத்தாறு வயசுல சாகாம இன்னும் எழுபத்தாறு வயசு வரைக்கும் நீங்க கண்டினியூ பண்றீங்களே, உயிர் வாழ்றீங்களே, உங்களுடைய சீரழிமை திறமை நான் வாழ்த்துவேன் சொன்னா அது எவ்வளவு அருவருப்பா இருக்கும். அது தப்பு தானே? அது தப்பு இல்லையா? எதிரியா இருந்தாலும் உங்க அம்மா மாதிரி எங்க அம்மா சாகலடா அப்படியா சொல்லுவாங்க. பகைவனுக்கும் அருள்வாய், பகைவனுக்கும் அருள்வாய் நன்னெஞ்சேனே சொல்லியிருக்காரு பாரதி தான் சொல்லியிருக்காரு நினைக்கிறேன், அவர் சொல்லியிருக்காரு. அப்போ நீ பாரதியை சொல்லிட்டு பாரதிக்கே முரணா போற. சரி, நான் இப்ப பிராமண இந்த இது மூலம் பிராமணர்கள் மூலம் ஒத்துடுவாங்களா? இந்த ஆரியம் போல உலகளுக்கு பிராமணர்களும் அந்த கருணாநிதியை நேசிப்பாங்க இந்த வரியை தூக்குனதுக்கு. அதனாலதான் பிராமணர்களும் திராவிட கட்சிக்கு ஓட்டு போடுறாங்க. அவங்களுக்கு முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கோ, இந்த திராவிட கட்சிகளுக்கு இவங்களுக்கு யாருமே பிராமணர்கள் எதிரி இல்லை, பிராமணியம் நான் உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன் சொல்றது இதை மட்டும்தான் தப்புன்னு சொல்றாங்களே தவிர அவங்கள அவங்க ஜாதியை வெறுக்கல. இப்ப கமலஹாசன் இருக்கிறாரு, அவரு அவரு அப்படி சொன்னாருன்னா அவர் இந்த கட்சிக்கே வந்திருக்க மாட்டார். அவர் மக்களை நேசிக்கிறாரு, மனிதரை நேசிக்கிறாரு, எல்லாரும் சமங்கிற கான்செப்டுக்கு வர்றாரு. இப்ப ராகுல் காந்தி பிராமணர் தான், அவரை பிரதமர் சொல்லி இவர் முத முதல்ல அறிவிக்கலையா? அப்ப இவங்க பிராமணரே இருக்காங்க, நீ பிராமண கடப்பாறையை எட்டு வந்து இடிப்பாங்க, அது எப்படி? அப்புறம் ஆரியம் போல் உலக வழக்கழிந்து ஒழிந்துன்னு சொன்னாருன்னு சொல்லி அதை வந்து அப்புறம் நீக்கினது யாரு? திருவாரூர் திருடர் அப்படின்னு சொல்லி. அப்ப எவ்வளவு மனிதாபிமானம், எவ்வளவு பெரிய அரக்கங்கிறது அதுல நிரூபணமாகுது. ஒரு தொண்ணூத்தி ஆறு வயசு வரைக்கும் வாழ்ந்த பெரியவர், எவ்வளவோ எழுதினவர், தமிழ்நாட்டை ஆறு முறை ஆண்டவர், அவரை போய் திருவாரூர் திருடர்னு சொல்றிய, இதனால கெட்டு போறது அவர் இல்லை, ஓன் தரம் தான் தாழ்ந்து போகும். ஓன் தரம் தான், ஓன் தரம் கிராங்க போற கொண்டு இல்லை. நீ ஏற்கனவே நீ ஒரு ஏன் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்க, நான் கேடு கட்டவன், அது அது உண்மை நிரூபணமாகுது, உண்மையை தான் சொல்லியிருக்கேன்னு எடுத்துக்கலாம் வேண்டாம். அவரை போய் திருவாரூர் திருடுறான், அது நீக்கிட்டாரா? அவர் திருவாரூர் திருடுறான் முதல்ல. அப்புறம் வந்து இந்த பிராமண கடப்பாறையை இட்டு வந்து நான் வந்து எல்லாரும் இடிப்பேன் அப்படின்னு சொல்றீங்க. இவர் சொல்றாரு. ஆஹ் கேக்குறேன், பிராமணன் சொல்றதுல இப்போ முக்குலத்தோர் கிடையாது, முக்குலத்தோர் பிராமணர் கிடையாது, வன்னியர் பிராமணர் கிடையாது, கவுண்டர் பிராமணர் கிடையாது. ஆனா திராவிடத்துல தமிழ்நாடு இருக்கு, தமிழ்நாட்டுல முக்குலத்தோர் இருக்காங்க, வன்னியர் இருக்காங்க, கவுண்டர் இருக்காங்க. நீ இப்ப திராவிட இயக்க கோட்டை இடிப்பேன்னா கட்டாயமா கவுண்டரு, வன்னியர், முக்குலத்தோர் மேலதான் விலையே இல்லை, அவங்களையும் சேர்த்து இடிக்கிறதா தான் அர்த்தம். பார்த்து இடி, அவங்க மேலாம் கா அவங்க காலில் கடப்பாறை பட்டுறாம அப்புறம் அந்த கடப்பாறையை பின்னால சொல்லி விட்டுருப்பாங்க, பாத்துக்கோ. சத்தி மாதிரி பேசிட்டு இருக்காப்ல சத்தி.